ஜென்ம ஜென்மோ ஜென்மி ஸ்ரீ சரண் ஸ்ரீ பாக்ய சாய். அனைவருக்கும் சாய் சுப நமஸ்காரங்கள். நிலக்கோட்டையிலிருந்து சாய் உமேஷ். ஸ்ரீ சாயி சகஸ்ர நாமாவளி ஸ்லோகம் முன்னூற்று எண்பத்து மூன்று. ஓம் ஜிதஷட்ரிபவே நமக. ஆறு எதிரிகளையும் வென்றவருக்கு நமஸ்காரம். காமம், குரோதம், லோபம், மோகம், மதம், மாத்சரியம் என்ற ஆறு வித உணர்ச்சிகளும் ஆறு எதிரிகள் என கூறப்படுகின்றன. மாயையினால் தோற்றுவிக்கப்பட்ட சம்சாரம் எனும் பிறப்பு இறப்பு என்ற சுழலிலிருந்து மனிதனை விடுபடாமல் செய்து விடுவது இந்த ஆறு வித உணர்ச்சிகளுமே. ஆகவேதான் அவை எதிரிகள் என அழைக்கப்படுகின்றன. வாலிப பக்கீராக சீரடியில் தோன்றிய காலத்திலிருந்தே பாபாவை இந்த ஆறு உணர்ச்சிகளும் சிறிதளவும் பாதிக்கவில்லை என்பது தெரிகிறது. காமம், அதாவது பாலுணர்வு என்பதே இல்லாத பிரம்மச்சாரி, கோபத்தை வென்றவர், லோபம் அல்லது பேராசை எதுவுமே இல்லாதவர், மோகம் அல்லது மதிமயக்கம் ஆகியவை முன்கூறிய மூன்று இருந்தால் உண்டாவது. ஆகவே பாபாவிடம் அது எதுவும் நெருங்கவில்லை. மதம் என்பது இருமாப்பு. இது வினயமே உருவான பாபாவை அணுகவில்லை. மாத்சரியம் அல்லது பொறாமை எனும் உணர்ச்சி பாபாவிடம் ஏற்பட வாய்ப்பே இல்லை. சிறு பிராயத்திலேயே குருவின் அருளால் ஆத்மானுபவம் பெற்றுவிட்ட நமது சாயி காமம் முதலிய ஆறு எதிரிகளை வென்றவராகிறார். ஸ்லோகம் முன்னூற்று எண்பத்து நான்கு. ஓம் ஜீர்ணஹூணாலயஸ்தானே பூர்வ ஜன்மக்ருதம் ஸ்மரதே நமக. பாழடைந்த மசூதியில் அமர்ந்தவாறே முற்பிறவிகளில் நிகழ்ந்ததை நினைவுக்கு கொண்டு வந்தவருக்கு நமஸ்காரம். தம்மிடம் வருபவர்களிடம் பாபா அவ்வப்போது பல சம்பவங்களை பற்றி பேசுவார். அந்த சம்பவங்கள் பாபா எடுத்திருந்த முற்பிறவிகளில் நிகழ்ந்தவைகளாகும். ஒரு சமயம் முற்பிறவி ஒன்றில் தம்முடன் ஒரே குருவிடம் கபர்தே, தீக்ஷித், பாபு சாஹிப் ஜாக், ஷாமா, தபோல்கர் அனைவரும் வசித்ததாகவும் அதனாலேயே இப்பிறவியில் அவர்கள் அனைவரையும் ஒன்று சேர்ந்திருப்பதாகவும் பாபா கூறினார். கபர்தேயின் மனைவியிடம் விசேஷ பரிவு காட்டுவதற்கு காரணமாக அந்த அம்மாள் தொடர்ச்சியாக பல பிறவிகளில் தமக்கு சேவை செய்ததை நினைவு கூறுகிறார். அதேபோல் வனப்பிரதேசத்தில் அலைந்து திரிந்து கொண்டிருந்த பாபாவை தேடி தேடி கண்டுபிடித்து உணவளித்த பாய்ஜா பாய் முற்பிறவியில் தமது சகோதரியாக இருந்ததை பாபா சொல்கிறார்.
குரோதத்தாலும் லோபத்தாலும் ஒருவருக்கொருவர் சண்டை போட்டுக்கொண்டு அடுத்த பிறவியில் பாம்பும் தவளையாகவும் வீரபத்ரப்பா சனபசப்பா பிறந்தனர் என்று பாபா கூறிய வரலாறு எப்பெப்பொழுதோ நிகழ்ந்தது பற்றியது. தமது குருவின் சமாதி சீரடியில் உள்ளதாகவும் பாபா கூறியதும் ஏதோ ஒரு முற்பிறவியை பற்றியதே. ஜெய் குரு சாய். நற்பவி சாய்ராமா. ஜெய் குரு தேவ தத்தா.